அதாவது நெஞ்சில் என்ன அது பிளாஸ்டர்?
இதுதான் ரத்தம் சுத்தி அடிக்கிறது.
அதில் பைப் வச்சுக்கணும் என்ன?
ஓ, இதுக்கு பைப்பு இங்கே இருந்து பைப்பு வருது.
ஆ சரி சரி சரி. இது எப்பவும் உங்களோட இருக்கணும் அப்படியா?
ஓ, அதே மாதிரி இதுலேயும் செய்திருக்கு கையில்.
ஆ,
அது செய்தது புள்ளையான் திருப்ப செய்யணும்.
செய்தது பிள்ளைன்னு திருப்பி செய்யணும்.
ம். எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கு. 3 பேரும் சிறிய ஆக்கள். இப்போ எனக்கு ஏதாவது நடந்துட்டாவே பார்க்கறத கொடுத்து ஆக்கள் இல்லை.
வணக்க நண்பர்களே, நான் இப்போது மானிப்பாய் பகுதிக்கு வந்திருக்கின்றேன். மானிப்பாயில் நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் மானிப்பாய் அந்தோணியார் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த அந்தோணியார் ஆலயத்துக்கு முன்புறமாகத்தான் மானிப்பாய் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைந்திருக்கின்றது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகாமையில் செல்லக்கூடிய வீதியினூடாகத்தான் இன்று உங்களை அழைத்துச் செல்லப் போகின்றேன். இந்த காணொளி ஒரு மிக முக்கியமான காணொளியாக இருக்கின்றது. தயவு செய்து இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றுக்கு உங்களை அழைத்துச் செல்லப் போகின்றேன். அந்த வீட்டிலே ஒரு இளங்குடும்பஸ்தர் ஒருவர் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வீட்டினுள்ளே சென்று அந்த இளங்குடும்பஸ்தரோடு தான் நான் உரையாடப் போகின்றேன். தயவு செய்து இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுடனும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, என்னுடைய நண்பர் தான் உங்களுடைய இந்த நிலைமை எனக்கு சொன்னவர்.
ஆ.
இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுன்னு ஒன்று கேட்டிருந்த நீங்கள்.
ஆமாம்.
நான் உங்களை வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு சம்மதம் தானே?
ஆமாம் ஆமாம்.
அதே நேரம் உங்களோட மனைவி, இது அம்மாவா?
தெரியுமா?
பெரியம்மா, வேற தான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ.
இப்போது முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய பிரச்சனை என்ன?
ஆ.
சொல்லுங்கள், உங்களோட பேர் என்ன?
எனது பெயர் ஒசாந்தன்.
அதாவது எத்தனை வயது?
எனக்கு 34 வயது.
சரி, உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அதாவது உடல் உறுப்பில் வந்து ஒரு சிறுநீரகம் வந்து ஒரு செயலிழந்து போகக்கூடிய தன்மை வந்திருக்கின்றது என்று நீங்கள் சொல்லியிருந்தீங்கள்.
ஓ ஓ.
உங்களுடைய நான் கேட்டு கஷ்டப்படுத்துவதற்காக இந்த கேள்வி கேட்கல. ஆனால் உங்களுடைய நிலைமை வந்து எங்களுடைய பார்வையாளர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுடைய தற்போதைய நிலைமை என்ன?
ஆ. என் 2 கிட்னியும் பழுதாக போயிட்டு இப்போ சும்மா அந்த ரத்தம் சுத்தி இறைக்கிறது தான் இப்போ செய்து கொண்டு இருக்கிறேன். இங்கே இதுதான் ரத்தம் சுத்தி இறைக்கிறது.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலமா உங்களை இந்த நோயில் இருக்கிறீங்க?
எனக்கு இப்போ 9 மாதம் தான் எனக்கு தெரியும் இப்படி வருத்தம் உண்டு.
சரி, 9 மாதம் இப்போ கிட்டத்தட்ட 6 மாதமாக இந்த நோயில் நீங்கள் இருக்கிறீங்க.
6-7 மாதம்
தற்போது வைத்தியர்கள் வந்து என்ன சொல்லினோம்? அதாவது உங்களுடைய இந்த நிலைமையில வந்து அவர்கள் என்ன சொல்லினோம்?
அவன் சொல்லி நம்ம என்னண்டா இவன் ரத்தம் சுத்தி இறைச்சி கொண்டு வைக்கணும், எங்கள் கிட்னி மாற்றும் முறையும் இதைத்தான் செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க.
அதாவது யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரி.
ஆமாம்.
அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் வந்து அப்போ வைத்தியர்கள் வந்து என்ன சொல்லி நம்ம அதை கிட்னி மாற்றினா தான் உங்களுடைய அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
ஆமாம்.
அதுக்கு எவ்வளவு செலவாகும்?
அதுக்கு இப்போ மாத்தினாங்க சொல்லினோம் 85-90 லட்சம் ரூபா முடியும்னு சொல்லினோம்.
அதை நீங்கள் கொடுக்கக்கூடிய வசதி உங்கள்கிட்ட இல்லை.
எங்கள்கிட்ட இல்லை. நான் அந்தந்த வச்சு தான் ஜீவிக்கிறது.
அதாவது நீங்கள் என்ன வேலை செய்த நீங்கள்?
நான் வெல்டிங் வேலை செய்தது. இப்போ அதுக்கு வேலைக்கும் போகிற இல்லை, வீட்டிலான் இருக்கிறேன்.
உங்களுடைய குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. வேற அவ பெரியம்மான்னு சொன்ன நீங்கள்.
இவா பெரியம்மாவா?
சரி, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இவா பெரியம்மா, அவ மனைவி.
அவ மனைவியா? பிள்ளைகள்?
பிள்ளைகள் 3 பேர் இருக்கணும், படிக்கணும்.
எத்தனை வயது பிள்ளைகள்?
மூத்தவாக்கு 9 வயது, மற்றவருக்கு 7 வயது, மற்றவருக்கு 5 வயது.
ஆ ஆ அதில் பின்னுக்கு நிற்கணும் தெரியுது. இப்போது நான் இந்த காணொலி வாயிலாக நான் காட்சிப்படுத்த இல்லை.
ஆமாம்.
சிறு பிள்ளைகள் தானே, அதில் காட்சிப்படுத்த இல்லை. எங்கே படிக்கணும் அவ?
மயில்ட்டி என்ன என்ன சிம்மையாவாதில்.
சுதுமலை சின்மய பாரதி வித்தியாலயத்தில் படிக்கணும்.
ஓ, சிம்மையாவாது.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து 2 சிறுநீரகம் வந்து எத்தனை வீதம்? அதாவது
5 வயதுலேருந்து நிற்கணும் முதல் சொன்னேன் ஆரம்பத்தில்.
எவ்வளோ காலத்துக்கு முன்ன அப்படி சொன்னவே?
இப்போ 6ஆம் மாதம், இப்போ அந்த 9ஆம் மாதம் சொன்னேன், 9ஆம் மாதம் அப்போ சொன்னேன் உங்களுக்கு சிறுநீர் 5 வயதுல நிற்கண்டு.
ஆமாம் ஆமாம். இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் சத்தம் சுத்திகரிக்க போகிறோம் நீங்கள்?
4 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா மாறி மாறி வரும்.
இப்போ நீங்கள்லாம் ஒரு குடும்ப தலைவன், உங்களுக்கும் இந்த நோய் ஒன்று வந்துட்டுது, சிறு பிள்ளைகள் இருக்கின்றார்கள்.
ஆ ஆ.
இப்போது உங்களுடைய அன்றாட தேவைகளை வந்து எவ்வாறு நீங்கள் பூர்த்தி செய்கிறீர்கள்?
இங்கே அப்பா அம்மா தான் இங்கே இருக்கணும். இப்போ அவ தான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இதுகளுக்கு அவ தான்.
உதவி செய்யணும்.
ஆ
அதாவது உங்களோட குடும்பம் இப்போ அன்றன்றாட ஒரு செலவோட ஓடிக்கொண்டு போகுது.
ஆ.
மேலதிகமாக உங்களுடைய இந்த மருத்துவ தேவைக்கான அந்த நிதி வந்து உங்களோட சுத்தமாக இல்லை.
இல்லை.
யார்கிட்டையாவது உதவி கேட்டுருக்கீங்களா?
ஆ அது சொல்லுங்க.
யார்டையாவது வேறு யார்டையாவது உதவி கேட்டுருக்கீங்களா?
ஒரே இடம் இல்லை.
நீங்கள் கேட்டு கிடைக்கல இல்லாட்டி?
கேட்டது அவன் வாரம் பாரணுன்னு வரையில்லை. அதுக்கு எந்த பிரச்சனையும் போய் கொண்டிருந்தானு.
அதாவது நான் இதுக்கு முதல்ல ஒரு யூடியூப்ல வந்து உங்களோட வீடியோ வந்தது, அதன் மூலமாக ஏதாவது உதவி கிடைச்சதா?
ஓ ஓ, அதில் ஒரு 5 லட்சம் ரூபா காசு கிடைச்சது.
அவ்வளோதான் கிடைச்சது.
ஆ.
அப்போ அதை வச்சு நீங்கள் ஒன்றும் செய்யலாது.
ஒன்றும் செய்யலாது.
அதுக்கு பிறகு யாரையாவது தொடர்பு கொண்டானீங்களா? யூடியூப்ல தொடர்பு கொள்ள இல்லை.
இல்லை இல்லை, தொடர்பு இங்கே கொள்ளையில். அங்கே கோயிலுக்கு போனேன் மன்னரில்.
ஆ
அப்போ அங்கே சும்மா எடுத்து போட்டவ.
ஆ
யூடியூப் ஒரு ஆள் வந்தால் அதில் கோயிலில் ரெண்டு எடுத்து போட்டவ.
ஆ இப்போ என்ன பிரச்சனைண்டா, இப்போ உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து கட்டாயம் உதவி செய்ய வேணும்.
ஓ
அதாவது இந்த சமூகத்தில் வந்து நாங்கள் இப்போ எல்லாரும் சேர்ந்து வாழ்கிறோம் நாங்கள் இல்லையே.
ஓ ஆமாம்
நீங்கள் பிறந்து நீங்கள் வளர்ந்து நீங்கள் வாழக்கூடிய காலப்பகுதியெல்லாம் எல்லாருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
உங்களை மாதிரி வாழ்க்கை நிச்சயமாக இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாராவது உதவி செய்ய வேண்டும்.
ஆ
ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு, இந்த உதவி செய்கிற பிரச்சனை.
ஓ ஓ
அதால் வந்து இந்த யூடியூப் செய்பவர்களை கூட திருடர்களாக பார்க்க, எல்லாரையும் திருடர்களாக பார்க்கக்கூடிய நிலைமை ஒன்று இருக்கு.
ஓ
அதனால சில பல உங்களுக்குரிய உதவிகள் வந்து தடைப்படக்கூடிய காரணத்தையும் வந்து சமூகத்தில் பலர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
அதையும் தாண்டி தான் நீங்கள் கேட்டபோது நான் இங்கே வந்திருக்கின்றேன்.
ஓ
முக்கியமான நீங்கள் உதவி ஒன்று தேவையோடு இருக்கின்றீர்கள்.
ஆமாம்.
இதுக்கு நாங்கள் பயப்படக்கூடாது.
ஆ
அப்போ நாங்கள் அதுதான் நான் வந்திருக்கிற இந்த விஷயத்தை சொல்வதற்காக. அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்களோடு இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கின்றார்கள்.
ஆ
உங்களை போன்றவர்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யக்கூடிய மனநிலையிலையும் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அவர்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறேன், எனக்கு இந்த உதவியை தனியாக செய்து விட சொல்லி கேட்குறேன்.
இந்த அவனுக்கு அந்த எந்த உதவியை செய்து அவனுக்கு அந்த ஒரு கிட்னியை மாற்றி விட்டாலும் சரிதான்.
கிட்னி மாற்றி விட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
கிட்னி கொண்டு வச்சு விட்டா அந்த பிள்ளைக்கு பெரிய புண்ணியம் கொடுக்கும்.
பொறுங்கம்மா, நான் அம்மாட்ட கொடுங்க, அதை பெரிய அம்மாட்ட சொல்லுங்கம்மா. உங்களோட வந்து பராமகனவர்
அவருக்கு 3 பிள்ளைகள், அவருக்கு இப்போ சரியான கஷ்டம். இப்போ அதுகளை இந்த நிலைமையை பார்த்தா எனக்கு பெரிய அந்தரமாக தான் கிடக்குது. அப்போ அந்த கிட்னி அவனுக்கு வருத்தம் இல்லாட்டி அவன் தட்ட சிறியதை தான் கொண்டு சேர்த்துவான். அந்த கிட்னி கொண்டா நீங்கள் மாற்றி கொடுத்தா அது பெரிய புண்ணியம். உங்களுக்கு 2000 உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும். உங்களை பிள்ளை குட்டிகளை வேறு தேவை பண்ண கண்டாரு பெரிய புண்ணியம் கிடைக்கும். அது அவ்வளோதான் தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உண்மையிலே கேட்கின்ற போது எனக்கும் துன்பமாக தான் இருக்குதம்மா.
வந்து வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒருக்கா வலி வருது. 3 ஆஸ்பத்திரி கொண்டு போய் நம்ம அண்டைக்கெல்லாம் நாக்கெல்லாம் கடிச்சு 20 ரூபா பல்லெல்லாம் வேணும். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன எல்லாத்துக்கும் கிடைச்செல்லாம் அவங்க தம்பி வீட்டு ஒரு ஆளுக்கு இந்த நேரத்தை ஒன்பது பண்ணே இல்லை.
வீட்டில் ஒரு ஆளுக்கு வரத்த துன்பம்னு சொன்னால் அந்த வீடு முழுமையாகவே சோகத்தில் இருக்குமா தெரியும் எனக்கு.
சரியான இதாக்காத்தான் கிடக்குது. அதுவும் இந்த பிள்ளை வேலை வந்து ஒன்றும் கதைக்கவும் மாட்டது.
இதே வேறு யாருக்குன்னு சொன்னால் வெள்ளமே இருந்தால் ஏதோ ஒரு உதவியாக எடுத்திருப்பினோம்.
வெள்ளமாக இருந்தா பரவாயில்லை, அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் கதைக்கவும் மாட்டது. எனக்கு விரதம் வேண்டாலும் வச்ச 10 வயதுல அவனுக்கு அந்த திரளுவம் பந்தத்துல இருந்துதான் அவனுக்கு இந்த விரதம் வந்தது. இப்படி அப்பவே அந்த டாக்டர் மேல சொல்லி இருந்தாலும் அங்கே ஒரு அளவில் தான் நிலம் டாக்டர் மேலும் அதை ஒன்றும் சொல்லல. இப்போ வளர விட்டுட்டு தான் இப்போ கிட்னி புள்ள அவனுக்கு இப்போ பாவம் 3 குஞ்சுகள்,
தெரியும் தெரியும். 9 வயதுல முதலாவது இல்லை.
3 குஞ்சுகள் இருக்குது. அந்த குஞ்சுகள் என்ன என்ன ஐயா சொல்லுங்க பாப்பா. நாங்களே வசதியா இருக்கிற மாதிரி இருக்கிறோம்.
நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் தற்சமய சூழலில் வந்து கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அதை தெளிவடைந்து நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது எந்த கிராம சேவகர் பிரிவு?
இது 138.
138, J138.
138.
அதாவது நான் குறிப்பிட்டது போல மானிப்பாய் அந்தோணியார் ஆலயத்துக்கு முன்புறமாக மானிப்பாய் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகாமையில் செல்லக்கூடிய வீதி ஊடாக வந்தால் ஒரு 150 மீட்டர் தூரத்தில் இவர்களுடைய வீட்டை அடையலாம். உங்களுடைய கணக்கிலக்கங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாங்கோ, அதை எங்களுடைய பார்வையாளருக்காக அதை நேரடியாக கொடுப்போம். இது தவிர உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாங்கோ.
வேற எந்த இருக்கும் கொடுங்க.
அது அந்த ஆஸ்பத்திரியில அந்த அந்த கொப்பியில சும்மா காட்டுங்கோ.
ஆஸ்பத்திரி கொப்பிகளையும் காட்டும் கதைக்கு. அது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை அதுகள் இல்லாட்டிக்கு சில பேர் இப்படி ஏமாத்திரம் அனுப்பினா நீங்கள் கொப்பிகளை காட்டுங்க.
காட்ட தேவையில்லை, சும்மா இந்த வீடியோவுக்கு சும்மா காட்டுங்கோ. 3 கொப்பி இருக்குன்னு.
ஓ
சரி, இப்போ வந்து நேரடியாக நான் வந்து யாரிடம் உதவியை கேட்டு தர மாட்டேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய யார் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து அது செய்ய வேண்டும் நான் விரும்புகிறேன்.
ஓ நல்ல உள்ளங்கள் அதை செய்தா சரி.
நானும் கோரிக்கை விடுக்கிறேன். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்களே சொல்லுங்க உங்களோட வாயால்.
எனக்கு கண் தெரியாது.
076
அவட்ட கொடுங்க ஒருக்கா.
எனக்கு கண் தெரியாது.
இல்லை அவட்ட கொடுங்க.
076 17 21 689.
சிபி கொஞ்சம் கிட்ட வச்சுக்காதீங்க.
076 21 076 17 21 689 வாட்ஸ்அப்பில்.
அப்படியே உங்களுடைய அந்த கணக்கு இலக்கத்தை சொல்லுங்க. ஆற்ற பேர்ல இருக்குது, இந்த பேங்க்,
ஒசாந்தன்.
இவர்களுடைய கணக்கு இலக்கத்தை அவர்கள் சொல்வார்கள். நானும் அதை வந்து வீடியோவாக எடுத்து இந்த பகுதியில் நான் இணைத்து விடுகிறேன். கணக்கு இலக்கத்தை சொல்லுங்கள்.
300 11 34 00 19 7.
எந்த வங்கி?
இது NSP.
Manipay NSP. அந்த கணக்கு இலக்கத்தை திருப்பி சொல்லுங்க வடிவா பார்த்து.
300 11 34 00 19 7.
எந்த கணக்கு? சேமிப்பு கணக்கு தானே?
ஓ
சேமிப்பு கணக்கு, தேசிய சேமிப்பு வங்கி NSP Manipay.
ஓ ஓ.
சரி, நான் வந்து இந்த விடயங்களை வந்து இணைத்து விடுகிறேன் இந்த பகுதியில். கொஞ்சம் சின்ன கடை அங்கே சொல்லுங்க. இவர்களுடைய பிள்ளைகள் நிற்கின்றார்கள், ஆனால் அவர்களை நான் காட்டுவதற்கு விரும்பவில்லை. நீங்கள் ஒரு மனைவியாக இருந்து என்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்றீங்களா? இவர்களுடைய நோய் நிலைமையை பற்றி சொல்லுங்க.
இவருக்கு திடீர் திடீர்னு சுவர் குறையக்கலாம் டக்கு டக்குன்னு வலி வரும்.
ஆ
3 நாளுக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் டயாலிசிஸ் செய்கிறதுக்கு.
ஆ
அதுக்கே பெரும் கஷ்டம்தான் செலவுகள் இதுகள்.
கடைசியாக எப்போ போய் வந்தீங்க ஆஸ்பத்திரிக்கு?
நாங்கள் திங்கக்கிழமை போய் வந்தோம். நாங்கள் இனி நாளைக்கு போகணும்.
இனி எப்போ போகணும்? நாளைக்கு போகணும்.
ம்.
இப்போ இங்கேருந்து போகும்போதே உங்களுக்கு நிறைய செலவாகும். என்னத்தில் போவீங்க?
செலவாகும். நாங்கள் பஸ்ஸில் போவோம், பரேக்கில் ஆட்டோவில் வருவோம்.
போகும்போது பஸ்ஸில் போவீங்க, வரைக்கும் ஆட்டோவில் வருவீங்க.
ஓ ஓ.
அதுக்கே உங்களுக்கு நிறைய செலவாகும் என்ன?
ம்.
நேற்று ரோட்டில் இருந்தாங்க.
ம். நேற்று நாங்கள் போட்டில் இருந்த முந்தின இவருக்கு வலி வந்துட்டா 10:30க்கு வலி வந்து நான் காலையில் ரத்தம் வந்து கடிச்சு பேந்து வலி வந்து பேந்து திடீர் திடீர்னு திருப்பி திருப்பி வலி வந்து கொண்டே இருந்தது.
ஆ ஆ ஆ
வந்து வந்து பேந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு இருந்து தான் கூட்டிக்கொண்டு வந்தது. நாளைக்கு பாட்டுக்கு வரட்டான் திருப்பி பார்க்குறது.
ஆ சரி, பெரிய துன்பம் தானே என்ன?
எனவே நண்பர்களே, இவர்களுடைய அந்த துன்பத்தில் நீங்களும் ஒரு பங்கெடுப்பு செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். அதாவது ஒரு குடும்பத் தலைவன், இளம் குடும்பத் தலைவனுக்கு இவ்வாறான நிலைமையில் இருக்கும்போது அவர்களுடைய குடும்பம் எவ்வாறு பாடுபடும்? அதாவது அன்றன்றாடு உழைத்து அன்றன்றாடு செலவுகளை பார்த்து கொண்டிருந்தவர் தான் இந்த ஒசாந்தன். அவருடைய குடும்பத்திலே அவருக்கு இந்த நோய் வந்துவிட்டது. தயவு செய்து இந்த நிலைமையை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய யாராவது அவருக்கு நேரடியாக உதவி செய்யுங்கள். அவருடைய வீடு கூட நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மானிப்பாய் அந்தோனியார் ஆலயத்துக்கு முன்புறமாக செல்லக்கூடிய வீதியில் இருக்கின்றது. இங்கே வந்து ஒசாந்தன் என்று கேட்டால் யாரும் காட்டுவார்கள். யாராவது இவருக்கு உதவி செய்யுங்கள்.
எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கு. 3 பேரும் சிறிய ஆக்கள். இப்போ எனக்கு ஏதாவது நடந்துட்டாவே பார்க்கறத கொடுத்து ஆக்கள் இல்லை. சரியோ, எனக்கு ஒரு இந்த உதவியை மாத்திரம் செய்து கொடுங்க. எனக்கு இந்த கிட்னி மாத்துறதுக்கு தாண்டி விட்டால் உங்களை கையை எடுத்து கும்பிடுவார்.
அதாவது நெஞ்சில் என்ன அது பிளாஸ்டர்,
இதுதான் ரத்தம் சுற்றி அடிக்கிறது.
அதில் பைப் வச்சுக்கலாமே என்ன?
ஓ, இதுக்கு பப்பு இங்கே இருந்து பப்பு வருது.
ஆ சரி சரி சரி. இது இப்போவும் உங்களோட இருக்கணும் அப்படியா?
ஓ, அதே இதுலேயும் செய்திருக்கு கையில்.
ஆ,
அது செய்தது புள்ளையான் திருப்ப செய்யணும்.
செய்தது பிள்ளைங்க திருப்பி செய்யணும்.
ம்.
தயவு செய்து நீங்கள் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் உதவி செய்தால் அவனுக்கு காணும். அவனுக்கு கிட்னிக்கு நீங்கள் உதவி செய்தால் காணும். வேறு அவனுக்கு வேறு ஒன்றும் திராட்டிக்கும் பரவாயில்ல. அந்த கிட்னி அவனுக்கு நல்ல வடிவா சோமாக்கி அந்த வச்சு அந்த பிள்ளைகளை கூட இருந்து வாழ வச்சா காணும். அந்த உதவியை செய்து விட்டீங்கன்னா உங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும்.
என்ன பேர்ல கணக்கு இருக்குன்னு சொல்லுங்க.
ஒசாந்தன்,
அந்த ஆரம்ப பேரோட சொல்லுங்க.
பாஸ்கரன் ஒசாந்தன்.
பாஸ்கரன் ஒசாந்தன்.
ஒசாந்தன்,
அது வந்து நீங்க திருப்பி சொல்லுங்க அந்த அக்கௌண்ட் நம்பரை.
பாஸ்கரன் ஒசாந்தன். 300 11 34 00 19 7.
தேசிய சேமிப்பு வங்கியில சேமிப்பு கணக்கு,
NSP. NSP.
அதான் NSP, national saving bank சேமிப்பு கணக்கு, மானிப்பாய் கிளை. சரி நண்பர்களே, தற்போதுள்ள சூழ்நிலையில இந்த உதவி காணொலிகள் என்பது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருக்கு சமூகத்தில். இருந்த போதிலும் இவ்வாறான ஆட்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டியது ஒரு சமூகத்தின் கடமை. இந்த கடமையை நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த கடமையில் வந்து நீங்களும் பங்கெடுங்கள். எனவே நண்பர்களை, இந்த இடத்திலிருந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன்.
இவருக்காகவும் இவருடைய குடும்பத்துக்காகவும் நீங்களும் ஒரு நிமிடம் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.